பாலியல் கல்விங்கிறது பெரியவங்க கொஞ்சம் சங்கடப்பட வைக்கிற ஒரு விஷயம். ஆனாலும் இது குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது நம்ம உடம்ப பத்தி, நம்ம உணர்ச்சிகள் பத்தி, மத்தவங்களோட நம்ம உறவுகள் பத்தி புரிஞ்சுக்கிறது எல்லாத்தையும் உள்ளடக்கியது. குழந்தைங்க இயல்பாகவே ஆர்வம் உள்ளவங்க. அவங்க எல்லாத்த பத்தியும் கேள்வி கேட்பாங்க. அவங்க உடம்பு பத்தியும் குழந்தைங்க எப்படி பொறுக்குதுங்கிறத பத்தியும் கேட்பாங்க. அவங்களுக்கு உண்மையான வயசுக்கு ஏத்த பதில்கள் சொல்றது ரொம்ப முக்கியம். இந்த கல்வியே எப்போ கொடுக்கணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். விஷயங்கள் ரொம்ப சீக்கிரமா சொன்னா குழப்பமா இருக்கலாம். ஆனா ரொம்ப தாமதமா சொன்னா குழந்தைங்க பாதுகாப்பு இல்லாமலும் தயார் இல்லாமலும் போயிடுவாங்க. முக்கியமான விஷயம் என்னன்னா, தகவல்கள் கொஞ்சம் கொஞ்சமா குழந்தையோட வளர்ச்சி நிலைக்கும் புரிஞ்சுக்க திறனுக்கும் ஏத்த மாதிரி கொடுக்கணும். இத படிக்கட்டுகள் மாதிரி நினைச்சுக்கோங்க. உடம்பு பாங்களோட பேரை சரியா சொல்லுது, தனிப்பட்ட இடைவெளிய புரிஞ்சுக்கிறதுன்னு அடிப்படையில ஆரம்பிக்கணும். அப்புறமா இது மேல பருவமடைதல், உறவுகள், சம்மதம் பத்தின் தகவல் வச்சு கட்டணும். இந்த மாதிரி படிப்படியா சொல்லுது குழந்தைங்க திணறாம இருக்க உதவும். அதுக்கு பதிலா அவங்க சின்ன வயசுல ஒவ்வொரு கட்டத்திலையும் பயன்படுத்தவும் புரிஞ்சுக்கவும் கூடிய அறிவோட சக்தி பெறுவாங்க. சின்ன வயசுலயே பாலியல் கல்வி கொடுக்கதோட உடனடி நன்மைகள்ல ஒண்ணு உடல் நலத்தை மேம்படுத்துறது. சரியான மருத்துவ பெயர்கள் பயன்படுத்துது உடம்ப பத்தின மர்மத்தை விளக்கும். அதோட சம்பந்தப்பட்ட வெட்கத்தையும் ரகசியத்தையும் நீக்கும். குழந்தைங்களுக்கு சரியான பெயர்கள் தெரிஞ்சா அவங்க உடம்ப பத்தி தெளிவா பேச முடியும். பேர் சொல்ல இந்த சின்ன விஷயம் தனிப்பட்ட பாதுகாப்புக்கும் நம்ம உடம்பு நம்மளோடன்னு புரிஞ்சுக்கிறதுக்கும் ஒரு முக்கியமான படி. பாலியல் கல்விங்கிறது வெறும் உடல் ரீதியான விஷயங்கள் பத்தி மட்டும் இல்ல, இது மன நலம் மற்றும் நல்ல தன்னம்பிக்கை வளர்றதோட ரொம்ப ஆழமா சம்பந்தப்பட்டது. பருவமடைகிற காலத்துல புயல் மாதிரி புதுசு புதுசா சில சமயம் குழப்பமான உணர்ச்சிகள் அனுபவிப்பாங்க. இந்த உணர்ச்சி மாற்றங்கள் சாதாரணமானது, ஹார்மோன் மாற்றங்களோட சம்பந்தப்பட்டதுன்னு புரிஞ்சுக்கிறது அவங்களுக்கு ரொம்ப ஆறுதலா இருக்கும். இந்த கல்வி உடம்ப பத்தின நல்ல எண்ணத்தையும் உறுதியான தன்னம்பிக்கையும் வளர்க்கும். இது அவங்கவங்க உடம்பையும் அது செய்யுற அற்புதமான விஷயங்களையும் மதிக்க கத்துக் கொடுக்கும். தன்னம்பிக்கையை வளர்க்கறதுக்கும் சமூக அழுத்தங்கள் எதிர்த்து நிக்கிறதுக்கும் இது ரொம்ப முக்கியம். முழுமையான பாலியல் கல்வி தனிப்பட்ட ஆரோக்கியத்தையும் உணர்ச்சிகளையும் தாண்டி போகுது. இது முக்கியமான சமூக புரிதலையும் மத்தவங்க மேல மரியாதையும் வளர்க்குது. இது குடும்ப அமைப்புகள், பாலின அடையாளங்கள், பாலியல் நாட்டம்னு எல்லா விதமான பன்முகத்தன்மையையும் பத்தி பேச ஒரு வாய்ப்பை கொடுக்குது. ஒன்னோடொன்னு அதிகமா இணைஞ்சிருக்க இந்த உலகத்துல குடும்பங்கள் பல விதமா இருக்கும்னு குழந்தைங்க கத்துக்கிறது ரொம்ப முக்கியம்.
இது சின்ன வயசுல இருந்தே எல்லாரையும் ஏத்துக்கிற மனப்பான்மை வளர்ச்சி, தப்பான எண்ணங்கள் உடைச்சு எல்லா தரப்பு மக்களையும் ஏத்துக்கிறத ஊக்குவிக்கும். இந்த கல்வி உறவுகள்ல மரியாதையும் சமத்துவத்தையும் பத்தி கத்துக் கொடுக்குறதுல இது ரொம்ப உதவுது. ஆண் பெண் வித்தியாசமில்லாம் எல்லாரையும் மரியாதையோட நடத்தணும்னு அவங்க புரிஞ்சுப்பாங்க. பாலின பாகுபாடுகளையும் வழக்கமான எண்ணங்களையும் பத்தி பேசுறது மூலமா வகி கல்வியாளர்கள் குழந்தைகளுக்கு சமூக எதிர்பார்ப்புகள் யோசிச்சு பார்க்கவும் கெடுதலான பழக்கங்கள் எதிர்க்கவும் கத்துக் கொடுக்க முடியும். இந்த புரிதல் எல்லாரும் மதிக்கப்படுற, அவங்க அவங்களா இருக்க தைரியம் கிடைக்கிற ஒரு சமத்துவமா சூழலை உருவாக்க உதவுது. மேலும் பாலியல் கல்வி மூலமா கிடைக்கிற சமூக புரிதல்ல ஊடகங்கள் பத்தின அறிவும் அடங்கும். இன்னைக்கு குழந்தைங்க டிவி, இன்டர்நெட், சோசியல் மீடியான்னு எல்லாத்துல இருந்தும் செக்ஸ், உறவுகள், உடலமைப்பு பத்தின செய்திகளை சூழப்பட்டிருக்காங்க. இதுல பேஷிர்வாக விஷயங்கள் தப்பான, நம்ப முடியாத, சில சமயம் கெடுதானதாவும் இருக்கலாம். வயசுக்கு ஏத்த மாதிரி பேசுறது இந்த செய்திகள் ஆராய்ஞ்சு பார்க்கிற திறனை குழந்தைகளுக்கு கொடுக்கும். அவங்க ஆரோக்கியமான உறவுகளுக்கும் சுரண்டர இல்ல மரியாதை இல்லாத உறவுகளுக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்க கத்துப்பாங்க. ஊடகங்கள் சரியா புரிஞ்சுக்கிறது அவங்க நல்ல முடிவுகளை எடுக்கவும் கெட்ட பாதிப்புகள் எதிர்க்கவும் தயார்படுத்தும். கடைசியா சமூக விழிப்புணர்வை வளர்க்கிறது மூலமா பாலியல் கல்வி பாதுகாப்பான, மரியாதையான சமூகங்கள் உருவாக்க உதவுது. முழுமையான பாலியல் கல்வி தனிப்பட்ட ஆரோக்கியத்தையும் உணர்ச்சிகளையும் தாண்டி போகுது. இது முக்கியமான சமூக புரிதலையும் மத்தவங்க மேல மரியாதையும் வளர்க்குது. இது குடும்ப அமைப்புகள், பாலின அடையாளங்கள், பாலியல் நாட்டம்னு எல்லா விதமான பன்முகத்தன்மையையும் பத்தி பேச ஒரு வாய்ப்பை கொடுக்குது. ஒன்னோடொன்னு அதிகமா இணைஞ்சிருக்க இந்த உலகத்துல குடும்பங்கள் பல விதமா இருக்கும்னு குழந்தைங்க கத்துக்கிறது ரொம்ப முக்கியம். இது சின்ன வயசுல இருந்தே எல்லாரையும் ஏத்துக்கிற மனப்பான்மை வளர்ச்சி, தப்பான எண்ணங்கள் உடைச்சு எல்லா தரப்பு மக்களையும் ஏத்துக்கிறத ஊக்குவிக்கும். இந்த கல்வி உறவுகள்ல மரியாதையும் சமத்துவத்தையும் பத்தி கத்துக் கொடுக்குறதுல இது ரொம்ப உதவுது. ஆண் பெண் வித்தியாசமில்லாம் எல்லாரையும் மரியாதையோட நடத்தணும்னு அவங்க புரிஞ்சுப்பாங்க. பாலின பாகுபாடுகளையும் வழக்கமான எண்ணங்களையும் பத்தி பேசுறது மூலமா வகி கல்வியாளர்கள் குழந்தைகளுக்கு சமூக எதிர்பார்ப்புகள் யோசிச்சு பார்க்கவும் கெடுதலான பழக்கங்கள் எதிர்க்கவும் கத்துக் கொடுக்க முடியும். இந்த புரிதல் எல்லாரும் மதிக்கப்படுற, அவங்க அவங்களா இருக்க தைரியம் கிடைக்கிற ஒரு சமத்துவமா சூழலை உருவாக்க உதவுது. மேலும் பாலியல் கல்வி மூலமா கிடைக்கிற சமூக புரிதல்ல ஊடகங்கள் பத்தின அறிவும் அடங்கும். இன்னைக்கு குழந்தைங்க டிவி, இன்டர்நெட், சோசியல் மீடியான்னு எல்லாத்துல இருந்தும் செக்ஸ், உறவுகள், உடலமைப்பு பத்தின செய்திகளை சூழப்பட்டிருக்காங்க. இதுல பேஷிர்வாக விஷயங்கள் தப்பான, நம்ப முடியாத, சில சமயம் கெடுதானதாவும் இருக்கலாம். வயசுக்கு ஏத்த மாதிரி பேசுறது இந்த செய்திகள் ஆராய்ஞ்சு பார்க்கிற திறனை குழந்தைகளுக்கு கொடுக்கும்.
அவங்க ஆரோக்கியமான உறவுகளுக்கும் சுரண்டர இல்ல மரியாதை இல்லாத உறவுகளுக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்க கத்துப்பாங்க. உடங்கள் சரியா புரிஞ்சுக்கிறது அவங்க நல்ல முடிவுகளை எடுக்கவும் கெட்ட பாதிப்புகள் எதிர்க்கவும் தயார்படுத்தும். கடைசியா, சமூக விழிப்புணர்வை வளர்க்கிறது மூலமா பாலியல் கல்வி பாதுகாப்பான மரியாதையான சமூகங்கள் உருவாக்க உதவுது. முழுமையான வயசுக்கு ஏத்த பாலியல் கல்வி இல்லைன்னா குழந்தைங்க ஒன்னும் தெரியாம இருப்பாங்கன்னு அர்த்தம் இல்ல. சரியான வழிகாட்டுதல் இல்லாதா அவங்க ஆபத்தான இடங்கள்ல இருந்து தகவல் தேடுவாங்க. தப்பான செய்திகள், ஆபாசமான விஷயங்கள் இன்டர்நெட்ல சுலபமா கிடைக்குது. நண்பர்களும் முக்கியமான தகவல் மூலமாயிடுறாங்க. இது தவறான புரிதலுக்கு வழிவகுக்கும். சரியான வழிகாட்டுதல் இல்லாதா குழந்தைங்க ஆபத்துகளுக்கு சீக்கிரம் ஆளாகிடுவாங்க. அவங்க உடம்பு, தனிப்பட்ட எல்லைகள், எது தப்பான நடத்தன்னு புரியாதது அவங்க சுரண்டலுக்கும் துன்புறுத்தலுக்கும் சுலபமான இலக்கா மாத்திடும். வேண்டான்னு சொல்ல உரிமை இருக்குன்னு அவங்களுக்கு கத்து கொடுக்கலைன்னா அவங்க ஆபத்தான அறிகுறிகள் கண்டுபிடிக்காம போகலாம், இல்ல உதவி கேட்க தைரியம் இல்லாம போகலாம். இந்த முன்னமும் அறிவு இல்லாததும் மோசமான விளைவுகள் ஏற்படுத்தலாம். மேலும் சரியான தகவல் இல்லாதது அவங்க உடல் நலம் சம்பந்தமா தப்பான முடிவுகள் எடுக்க வழிவகுக்கும். பருவமடைதல், கருத்தடை, பால்வினை நோய்கள் பத்தி புரியாம் இளம் வயதினர் எதிர்பாராத கர்ப்பத்துக்கும் பால்வினை நோய்களுக்கும் அதிக ஆபத்துல இருப்பாங்க. அவங்க அறியாமையாலேயோ இல்ல நண்பர்களோ வற்புறுத்தலாயோ ஆபத்தான செயல்கள்ல ஈடுபடலாம். இது சீக்கிரமே பாலியல் ரீதியா ஈடுபட தூண்டுறது இல்ல. இது அவங்க வளர்ந்து பாலியல் ரீதியா ஈடுபடும் போது பொறுப்பான முடிவுகள் எடுக்கிற அளவுக்கு அவங்களுக்கு அறிவு இருக்கணும்னு உறுதி செய்யறதுதான். கடைசியா, குறைவான பாலியல் கல்வியால வர மனரீதியான பாதிப்பு ரொம்ப அதிகமா இருக்கலாம். வெளிப்படையா நேர்மையான கல்வியை கொடுக்கிறது இந்த அனுபவங்கள் இயல்பாக்க உதவுது, களங்கத்தை குறைக்குது, இளைஞர்கள் தங்களோட ஆரோக்கியமான ஏத்துக்கிற உறவை வளர்த்துக்க அனுமதிக்குது. முடிவா சொல்லணும்னா, குழந்தைகளுக்கு சரியான நேரத்துல முழுமையான உணர்வு பூர்வமான பாலியல் கல்வி கொடுக்க வேண்டியதோட அவசியத்தை எவ்வளவு சொன்னாலும் பத்தாது. இது வெறும் உயிரியல் பாடம் மட்டும் இல்ல, இது அவங்களோ ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கும் ஒரு முக்கியமான தூண். இந்த கல்வி குழந்தை பருவத்தை அவசரப்படுத்துது இல்ல, அதை பாதுகாத்து எதிர்காலத்துக்கு குழந்தைகள் தயார்படுத்துறது. நல்ல தரமான பாலியல் கல்வி கிடைக்கிற குழந்தைங்க அவங்க உடம்ப புரிஞ்சுக்கவும் பாத்துக்கவும் நல்லா தயாரா இருப்பாங்க. ஆரோக்கியமான மரியாதையான உறவு உருவாக்க முடியும். பரந்த சமூக விழிப்புணர்வும் கிடைக்கும். பன்முகத்தன்மையை மதிக்கவும் கெடுலான வழக்கமான எண்ணங்களை எதிர்க்கவும் கத்துப்பாங்க. நம்ம குழந்தைங்க பாதுகாப்பில்லாம் விட்டுடப்படாம பார்த்துக்க வேண்டிய ஒரு பொறுப்பு நமக்கு இருக்கு. பாலியல் கல்வி கொடுக்குதுங்கிறது ஒரு அக்கறையான சக்தி கொடுக்கிற செயல். நாம ஆரோக்கியமான மரியாதையான இன்னும் அதிகமா தெரிஞ்சுக்கிட்ட ஒரு எதிர்கால தலைமுறைக்கா முதலீடு செய்யறோம்.